சரி, AIADMK ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னதுதான், திரும்பவும் சொல்றேன். AIADMK, பாஜக, தவெக, நாதக எல்லாமே வந்து திமுக எதிர்ப்புல தானே இருக்கு. ஆனா ஏன் ஒன்றுபட முடியல அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சர்வைவல் பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள யாரு சிஎம்ங்கிற பிரச்சனை, ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களாங்கிறது பிரச்சனை, இப்படி பல்வேறு உள்ளுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு. அந்த முரண்பாடுகள் காரணமாக அந்த கூட்டணி எல்லாரும் ஒரே அணியில சேர முடியுமாங்கிறத ஒரு கேள்வியாக இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தீர்வே கண்டு எல்லாரும் ஒண்ணு போல இருந்தாலும் சீமான் அதுக்குள்ள வரல, அவர் தனியாகத்தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப சீமான் இல்லாம இவங்க மூன்று பேரும் தனியாக நின்றார்கள், ஒரே அணியாக நின்றார்கள் என்றாலும் அதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி திமுகவும் தங்களுடைய உத்திகளை மாற்றிக்கொள்ளும். அவர்களிடத்துல கூட்டணிக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடியவர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார் என்றால் விஜய் தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம் அப்படின்னு டிடிவி தினகரன் நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார் தேர்தலில், அவரை வீழ்த்தும் அணியில் அமமுக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கும் வந்து ஏற்கனவே OPS வந்து திமுகவோடு ஒரு உறவுக்கான கதவை திறந்து வைத்திருக்கிறார். இப்ப தினகரனும் திறந்து வைத்திருக்கிறார், பிரேமலதாவும் திறந்து வைத்திருக்கிறார். வரிசையாக பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராம்தாஸ் தலைமையிலான பிரிவு இந்த பக்கத்துல வருவதற்கு விருப்பமாக இருக்கும் என்று நம்பலாம். இப்படி பல்வேறு, அது தவிர தனி நபர்களாக ஜான் பாண்டியன், தனியரசு, ஏசி சண்முகம் போன்றவர்கள் ஒருவேளை BJP அணியிலிருந்து, தனியரசு அங்க இல்ல, தனியரசு, கருணாஸ், அன்சாரி அந்த மூன்று பேரும் 16 to 2021 எப்படி இருந்தாங்களோ, அதே அதிமுகவோடு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவதற்கு சம்மதிச்சு இந்த பக்கம் வரலாம். அதுல யாருக்கு அகாமடேஷன் கிடைக்குது கிடைக்கலங்கிறது கடைசியில தான் பார்க்கணும். ஆனா ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலையில அவங்க எல்லாருமே இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. OPS, Dinakaran அவங்களும் இந்த பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னரை காட்டுறாங்க, பிரேமலதாவும் காட்டுறாங்க. இது எல்லாமே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து இவங்களையும் எப்படி அகாமடேட் பண்ண போறாரு? எவ்வளவு பேர் அகாமடேட் பண்ணிட்டு 130 140 சீட்டு ஜெயிச்சாலும் எல்லாமே 100% ஸ்ட்ரைக்கிங் ரேட்டுன்னா அல்லது 90% ஸ்ட்ரைக்கிங் ரேட்டுன்னா அப்பவும் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கத்தான் செய்யும்.